மூலி அலங்காரியா நிர்மலா சீதாராமன். ஈனமான சூடு சொரண தமிழ்நாடு பேரே சொல்லாத, எச்சரிக்கிறேன். நான் தமிழ்நாடு சொல்லாத நிர்மலா சீதாராமன், நீ தமிழ்நாடு சொல்லவே கூடாது. உனக்கான அந்த தகுதியே கிடையாது. அப்படித்தான் அந்த உழைக்கும் வர்க்கம் கிராம பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் நூறு நாள் வேலை திட்டத்திலே ஊதியம் கிடைக்காமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து எண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க பண்றாங்க பாருங்க, பாஜக இடி அமலாக்கத்துறைன்னு ஒண்ணு கையில வச்சுக்கிறாங்க. இந்தியா முழுவதும் அமலாக்கத்துறையை கையில வச்சுக்கின்னு ரெய்டு நடத்துறாங்க. ரெய்டு நடத்துற இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்ன செய்தி வருது. அண்ணன் எங்க பகுதி செயலாளர் மாப்பா அன்புதுரை உள்ளிட்ட அனைவருக்கும் தெரியும். நாற்பத்தோரு நிறுவனங்கள் இருந்து இது ஆதாரம் இருக்கு. நாற்பத்தோரு நிறுவனத்திலிருந்து ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் பாரதிய ஜனதா நிதி பெற்றிருக்கிறது. இது எங்க எந்த விதத்துல நியாயம்? தயவு செய்து இது ஊழல் கிடையாதா? இடி அண்ணாமலைய இடிய வச்சு திமுக மிரட்ட பாக்குறியா? ஒரு மயில பிடுங்க முடியாது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தொண்டர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமா நினைச்சுக்காத. எங்க தலைவர், எங்க பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் கட்டளை ஏற்று நாங்கெல்லாம் அமைதியா இருக்கோம். ஒரு வார்த்தை சொன்னா போதும். கொஞ்சம் கூட ஒரு இதெல்லாம் எல்லாரையும் இது பண்ணி ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, டாஸ்மாக்ல ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, ஆயிரம் கோடி ஊழல் சொல்ற, என்ன ஆதாரம் இருக்கு? நீ நீ இடி சொல்றதுக்கு முன்னாடியே, வரதுக்கு முன்னாடியே நீ இடி தான் ஆயிரம் கோடி ஊழல் நீ சொல்ற, அதுக்கப்புறம் தான் அமலாக்கத்துறையா சொல்லுது. இதுல இருந்து புரிஞ்சு கொள்ள வேண்டாம். உன்னுடைய இடி பம்மாத்து வேலைலாம் இங்கெல்லாம் நடக்கவே நடக்காது. வேற எங்கன்னா வச்சுக்க. ஒரு கூட்டத்தில் சொல்றாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு வேறாக சாய்ப்பாராம். திராவிட முன்னேற்ற கழகம் கொட்டுமலையில ராபின்சன் பூங்காவில பேரறிஞர் அண்ணாவின் பேரறிஞர் அண்ணாவின் அவர்களா அவர்கள் தலைமையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராபின்சன் பூங்காவில தொடங்கப்பட்ட இது ஒரு பேரியக்கம். இது நேற்று முளைச்ச கட்சி கிடையாது. எழுபத்தி ஆண்டு கால எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாறு, நீதி கட்சியின் தொடர்ச்சி. நீ சொல்ற வேரோடு வேறாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவன ஒரு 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 காத்த கூட பிடுங்க முடியாது. எங்க பகுதி செயலாம் சாதாரண நினைச்சுக்காத. அவர் நினைச்சார்னா வேற மாதிரி தான், அவர் பார்க்கறது தான் அப்படி. இந்த இயக்கம்னு வந்துட்டா கருப்பு சிவப்பு தான், ஒவ்வொரு தொண்டரும் அப்படிதான். அதனால நாங்களே இது ஒரு பெரிய ஆலமரம், அந்த ஆலமரத்துல எந்த விழுதுல நாங்கெல்லாம் இருக்குன்னு தெரியாது. நீ வந்து வேரோடு வேர் சாய்ப்ப, வேறு இல்லாம தெரியாத அடிமுனை தெரியாத ஒரு இயக்கம் பேரியக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நான் நிறைய இங்க பேச நினைச்சேன், பேசுறதுக்கான நேரம் கிடையாது. எனவே தயவு செய்து மகளிர்லாம் இருக்கீங்க, மகளிருக்கெல்லாம் எண்ணற்ற திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில. எனவே அவற்றையெல்லாம் நீங்கள்லாம் உள்வாங்கி இந்த மண்ணையும் இந்த பூமியையும் காப்பாற்றும் என்றால் அது ஒரே ஒரு கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டால் வேற எந்த கட்சியாலும் தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது என்பதை தெரிவித்து, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, ஆதிக்க இந்தி ஒழிக, ஆதிக்க இந்தி ஒழிக என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.